சட்டத்தின் ஆட்சி குறித்து எந்த நாட்டிடமிருந்தும் இந்தியாவிற்கு பாடம் தேவையில்லை என்று குடியரசு துணைத் தலைவர் ஜக்தீப் தங்கர் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் நடைபெற்ற இந்திய பொது நிர்வாக நிறுவனத்தின் விழாவில் உரையாற்றிய அவர் இவ்வாறு கூறினார். இந்திய நீதித்துறை மக்களை சார்ந்த வலுவான சுயேட்சையான அமைப்பு என்று விவரித்த ஜெகதீப் தங்கர், சட்டம் நடைமுறைக்கு வரும்போது ஒரு நபர் அல்லது ஒரு நிறுவனம் அதனை விமர்சிப்பது என்ன நியாயம் என்றும் கேள்வி எழுப்பினார். வலுவான நீதித்துறை அமைப்புடன் கூடிய ஜனநாயக நாடான இந்தியா எந்த ஒரு தனிநபர் குழுவுக்காக சமரசம் செய்து கொள்ள முடியாது என்றும் குறிப்பிட்டார். இந்தியாவின் எழுச்சியை சிலரால் ஜீரணிக்க முடியவில்லை என்றும் ஜெகதீப் தங்கர் கூறினார். நாடு முழுவதும் ஏப்ரல் 19 ஜூன் 1ஆம் தேதி வரை தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு நடத்த தேர்தல் ஆணையம் தடை விதித்துள்ளது. நாடாளுமன்ற தேர்தல் ஏப்ரல் 19ஆம் தேதி தொடங்கி ஜூன் 1ஆம் தேதி வரை 7 கட்டங்களாக நடைபெறவுள்ளது. முதற்கட்டமாக வாக்குப்பதிவு நடைபெறும் தமிழகம் உள்ளிட்ட 21 மாநிலங்களின் 102 தொகுதிகளில் ஏப்ரல் 19ஆம் தேதி வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது. 7ஆம் கட்ட வாக்குப்பதிவு மேற்கு வங்கம் உள்ளிட்ட 8 மாநிலங்களின் 57 தொகுதிகளில் ஜூன் 1ஆம் தேதி நடைபெறவுள்ளது. நாடாளுமன்ற தேர்தல், 4 மாநில சட்டப்பேரவைத் தேர்தல் இடைத்தேர்தலில் பதிவாகும் வாக்குகள் ஜூன் 4ஆம் தேதி எண்ணப்பட உள்ளன. இந்நிலையில் நாடு முழுவதும் ஏப்ரல் 19 ஜூன் 1ஆம் தேதி வரை தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு நடத்த தேர்தல் ஆணையம் தடை விதித்துள்ளது. தேர்தல் ஆணையத்தின் சி விஜி செயலியில் இதுவரை 79,000த்திற்கும் அதிகமான விதிமீறல் புகார்கள் பதிவாகியிருப்பதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. இதுகுறித்து தேர்தல் ஆணையம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், இந்த செயலி தேர்தல் விதிமீறல்களை சுட்டிக்காட்ட மக்களின் கைகளில் ஒரு சிறந்த கருவியாக மாறியிருப்பதாக கூறியுள்ளது. தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டது முதல் தற்போது வரை 79,000த்திற்கும் மேற்பட்ட விதிமீறல் புகார்கள் பெறப்பட்டதாக குறிப்பிட்டுள்ள தேர்தல் ஆணையம், அவற்றின் 99% புகார்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டு விட்டதாகவும் கூறியுள்ளது. இந்த செயலியில் அளிக்கப்படும் புகார்கள் மீது வேகமாகவும் வெளிப்படைத்தன்மையுடன் நடவடிக்கை எடுக்கப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜார்க்கண்ட் மற்றும் ராஜஸ்தானில் இடைத்தேர்தல் நடைபெறவுள்ள தொகுதிகளுக்கான வேட்பாளர்களை பாஜக மேலிடம் அறிவித்துள்ளது. ஜார்க்கண்ட் மாநிலத்தில் கண்டே சட்டப்பேரவை தொகுதியில் வரும் மே 20ஆம் தேதி இடைத்தேர்தல் நடைபெறவுள்ளது. இந்த தொகுதியின் பாஜக வேட்பாளராக திலீப் குமார் வர்மா அறிவிக்கப்பட்டுள்ளார். இதேபோன்று ராஜஸ்தானின் பகிடோரா சட்டப்பேரவை தொகுதிக்கு அடுத்த மாதம் 26ஆம் தேதி இடைத்தேர்தல் நடைபெறவுள்ளது. இந்த தொகுதிக்கு சுபாஷ் தம்போலியாவை வேட்பாளராக பாஜக நிறுத்தியுள்ளது. கடந்த 3 ஆண்டுகளில் திமுக அரசு கொண்டு வந்த திட்டங்கள் அனைத்தும் மக்களை சென்றடைந்துள்ளதாக திமுக துணை பொதுச் செயலாளர் கனிமொழி தெரிவித்துள்ளார். கோவை நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் திமுக வேட்பாளர் கணபதி ராஜ்குமாரை ஆதரித்து மேட்டுப்பாளையம் சாலையில் உள்ள துடியலூர், சிங்காநல்லூர், சூலூர் ஆகிய பகுதிகளில் அவர் தேர்தல் பரப்புரை மேற்கொண்டார். அவிநாசி பகுதியில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், மகளிர் உரிமை தொகை திட்டம் 1,15,00,000 பெண்கள் வாங்கிக் கொண்டிருப்பதாக கூறினார். இத்திட்டம் மக்களிடையே வரவேற்பை பெற்றுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். முதலமைச்சர் காலை உணவு திட்டம் பள்ளி குழந்தைகளுக்கு பயனுள்ளதாக அமைந்துள்ளதாகவும் அப்போது அவர் குறிப்பிட்டார்.
நாட்டிலேயே அதிக அளவில் கடன் பெற்ற மாநிலமாக தமிழகத்தை திமுக அரசு மாற்றியுள்ளதாக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை குற்றம் சாட்டியுள்ளார். சென்னை திருவொற்றியூரில் வடசென்னை நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் பாஜக வேட்பாளர் பால் கனகராஜை ஆதரித்து அவர் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது பேசிய அவர், கடந்த 10 ஆண்டுகளாக பிரதமர் narendramodi பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி அடித்தட்டு மக்களின் வளர்ச்சிக்கு பாடுபட்டதாக தெரிவித்தார். பாஜக ஆட்சியில் பொருளாதாரத்தில் வளர்ச்சியடைந்த நாடாக இந்தியா உருவாகியுள்ளதாக கூறிய அவர், 14வது இடத்திலிருந்து 5வது பெரிய பொருளாதார நாடாக மாறியுள்ளதாக கூறினார். திமுக அரசு கடந்த 33 மாதங்களில் 3,50,000 கோடி ரூபாய் கடன் வாங்கியுள்ளதாக அவர் குறிப்பிட்டார். IPL cricket தொடரில் பெங்களூரு அணிக்கு எதிரான ஆட்டத்தில் 7 விக்கெட் வித்தியாசத்தில் கொல்கத்தா அணி வெற்றி பெற்றது. பெங்களூருவில் நடைபெற்ற ஆட்டத்தில் டாஸ் வென்ற கொல்கத்தா அணி முதலில் பந்து வீச தீர்மானித்தது. இதைத் தொடர்ந்து களமிறங்கிய பெங்களூரு அணி நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவரில் 6 விக்கெட் இழப்பிற்கு 182 ரன் எடுத்தது. அந்த அணியில் அதிக அளவாக விராட் கோலி 83 ரன் எடுத்தார். பின்னர் 183 ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்கை நோக்கி களமிறங்கிய கொல்கத்தா அணி 16வது ஓவரிலேயே இலக்கை எட்டி வெற்றி பெற்றது. இதன் மூலம் கொல்கத்தா அணி தமது இரண்டாவது வெற்றியை பதிவு செய்துள்ளது.